ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாளைக்கு பதினாலாம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்புக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய நைவேத்தியம்தான் உப்படை வெள்ளடை சொல்வோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு டம்ளர் பச்சை அரிசி எடுத்து அதை வந்து நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வெல்லம்ன்ற கணக்கு எடுத்திருக்கேன். நீங்களும் அதை மாதிரி எடுத்திங்கன்னா இனிப்பெல்லாம் சரியாக இருக்கும். ஓவர் இனிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இனிப்பு இதுக்கு லிமிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வெல்லம். நம்ம ஒரு டம்ளரில் வெள்ளை அடையும் இன்னொரு டம்ளரில் உப்படையும் செய்ய போகிறோம். ஊற வைக்கும்போது எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சு அரிசியை களைஞ்சி காய வச்சு வச்சுக்கலாம். மாவாகவும் ஒன்றா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா அதை நம்ம தனித்தனியாக பிரித்து நம்ம வெள்ளை அடை உப்படை தனியாக செஞ்சுக்கணும். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை வேஷ்டிலேயோ இல்லை ஏதாவது ஒரு வெள்ளை துணியிலையோ நீங்கள் போட்டு நல்லா அதை பரத்தி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஈரம் நல்லா வடியும். அரிசியை நம்ம நிழல் காய்ச்சலாகவே காய வச்சுக்கலாம். இப்போது அதுக்கு நடுவில் அது காயறதுக்குள்ளே நான் கொஞ்சமாக காராமணி எடுத்திருக்கேன். உப்படை வெள்ளை அடை ரெண்டுத்துக்குமே காராமணி சேர்க்கணும். இப்போ வந்து காராமணியை நான் முதல் நாள்லாம் ஊற வைக்கலை, இது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு காராமணியில் ஊற்றி நல்லா ஒரு ஏழு எட்டு சவுண்டு விட்டிங்கன்னா நல்லா பஞ்சாட்டம் வெந்துடும். இதை வந்து நம்ம முதல் நாளே ஊற வைக்கணும் அவசியம் இல்லை. இப்போ வந்து அரிசி பாருங்கள், நல்லா கையில் பிடிச்சாலும் ஒட்டலை, நல்லா காஞ்சி போச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நடுவில் காராமணியும் வெந்துருச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். காராமணி நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போது நம்ம அரைச்சி எடுத்த மாவை பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக அரைக்கணும். அதாவது தொட்டால் கையில் கொஞ்சம் கொர கொரப்பு தன்மையும் இருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சிடலாம். ஏன்னா அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் இருக்கும், அதில் கொஞ்சம் ஆற வச்சு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம போட்ட ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளரை விட எக்ஸ்ட்ராவாகவே நமக்கு மாவு கிடைக்கும். இந்த மாவை சலிக்கணும்னு அவசியம் இல்லை, சலிக்காமல் பண்ணாலே நல்லா வரும். இப்போ வந்து இந்த மாவை எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொர கொரப்பாக ரவை பதத்துக்கெலாம் அரைக்க வேண்டாம். சாஃப்டாகவும் இருக்கணும், அதே சமயம் கொஞ்சம் கையில் தொட்டு அப்படி நர நரன்னு இருக்கணும். இப்போது இந்த மாவை வெறும் வாணலியில் ஒரு டம்ளர் அளவு எடுத்து போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ஏன்னா வெள்ளை அடைக்கு கொஞ்சம் வறுத்து செய்யும்போது வாசனையாக இருக்கும். நாங்கள் இப்போது வெள்ளை அடைக்கு ஒரு டம்ளர் மாவை அளந்து எடுத்து லைட்டாக வெறும் வாணலியில் வறுத்துருக்கோம்.
வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே வாணலியில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்ச காராமணி பாதி காராமணி போட்டுட்டு நம்ம தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கணும். சில பேர் தேங்காவை பல்லு பல்லாக கீரியும் போடுவாங்க. நாங்கள் இதுக்கு ஒரு மூடி தேங்காவை துருவி எடுத்துட்டு அதில் பாதி உப்பு அடை பாதி வெள்ளை அடைக்கும் போட்டாச்சு. இப்போ தேங்காய் போட்டுட்டு எடுத்து வச்ச ஒரு டம்ளர் மாவையும் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. இது வெள்ளை அடைங்கிறதுனால நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதில் வந்து ஏலக்காயை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இடித்து வச்சுருக்கோம். இப்போ அதில் ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டை கொஞ்சம் எடுத்து காமிக்கிறதுக்காக ஒரே ஒரு பிஞ்சு உப்பை ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கால் டம்ளர் வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதில் இருக்க அழுக்கெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம இப்போ கலந்து வச்சுருக்க மாவில் ஊற்றி நல்லா கிளறிடணும். இப்போ வந்து இந்த மாவும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கெட்டியாகும், இறுகி வரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கிளறும் போதே நல்லா அப்படியே அந்த கட்டியெல்லாம் உடச்சி உடச்சி விட்டு கிளறணும். அப்படி கொஞ்சம் கட்டி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம அடை தட்டும்போது கொஞ்சம் லைட்டாக தண்ணி வெந்நீர் சேர்த்து அதை நல்லா பிசைஞ்சி கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு கூட நம்ம வந்து அடை தட்டிக்கலாம். இப்போது நல்லா கொதிக்கும் போது அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வேணால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போது இது நல்லா சேர்ந்தா மாதிரி இறுகி வந்துருச்சு. இது இறுகி வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு வைக்கணும். இப்போது இது நல்லா இறுகிடுச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ இதில் கட்டி கட்டியாக இருந்தால் கூட நம்ம கையாலேயே வந்து லைட்டாக ஒரு பாத்திரத்தில் பொறுக்கிற சூடு, கை பொறுக்கிற சூடுக்கு லைட்டாக வெந்நீர் வச்சு இதை நல்லா கிளறி இதை வந்து அந்த கட்டியெல்லாம் இருந்தால் கூட உடச்சி விட்டுக்கலாம். வேணா நெய் தொட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது இதை நல்லா பிசைஞ்சு இதை சேர்ந்த மாதிரி வந்துருச்சு இல்லையா? இதை நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி கையில் ஒரு அடை மாதிரி தட்டி அதுக்கு நடுவில் ஒரு ஓட்டை மாதிரி போடணும். இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி அதில் நடுவில் ஓட்டை போட்டு இதை எடுத்து வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் நெய் தடவி இதை வச்சு வேக விடணும் பத்து பதினஞ்சு நிமிஷம். இந்த காரடையான் நோன்பு ரொம்ப முக்கியமான ஒரு நோம்புன்னு சொல்லலாம். ஏன்னா இதை தாலி நோம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து தன்னுடைய கணவர் நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பெண்களும் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருந்து அன்றைக்கி வந்து தயிர் மோர்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. விரதம் இருந்து இந்த சாவித்திரி நோம்புன்னு சொல்லுவாங்க. இதை பூஜை பண்ணி காமாட்சி அம்மன் மேலே கயிறு வச்சு அதை பூஜை பண்ணி இந்த வெள்ளடை உப்படை காராமணி போட்டு வேக வச்சு அதை அம்பாளுக்கு நைவேத்தியமாக படைச்சி அதை வந்து இவங்க வந்து அன்றைக்கி உணவு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த வெள்ளடை உப்படை தான் லேடிஸ் சாப்பிடுவாங்க, சுமங்கலி பெண்கள்லாம். சில பேர் பூஜை பண்ணி கட்டிக்கிற வழக்கம் இருக்கும். சில பேர் வாழை இலை போட்டு இந்த மாதிரி அடையெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அப்படியே கட்டிக்கிற வழக்கம் இருக்குது. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் இந்த நெய்யை தடவி, வெள்ளை அடைங்கிறதுனால நம்ம நெய் தடவுறோம். லைட்டாக நெய்யை தடவி இந்த வெள்ளை அடையெல்லாம் வச்சு அடுப்பில் வச்சு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக விட்டோம்னா நல்லா சூப்பராக வெந்துடும், சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம தண்ணியில் தான் அந்த மாவை போட்டு கலரி அதுக்கப்புறம் வெள்ளை பாகு ஊற்றி அதுக்கப்புறம் கலரி இருக்கோம். அதனாலேயே நல்லா வெந்துடும். அதனால் நம்ம பத்து நிமிஷம் வேக விட்டால் கூட போதும். இப்போது இதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுக்கலாம். இந்த காரடையான் நோன்பு மாசி மாதமும் பங்குனி மாதமும் கூடுற நேரத்தில் கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மாசி கயிறு வந்து பாசி படரும். அடுத்து நம்ம உப்படை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாண்லியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களும் கல்லுப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. வெள்ளடைக்கு ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம். அது மீதி இருக்க மாவை நாங்கள் அப்படியே உப்படைக்கு போட்டுட்டோம். ஏன்னா வந்து வெள்ளடைக்கு தான் நமக்கு வெல்லம் எவ்வளோ அளவு வேணும்னு தெரியணும். அதனால் ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் கணக்கு வச்சு போட்டோம். உப்படைக்கு அப்படி இல்லை, மீதி இருக்க மாவெல்லாம் போட்டுட்டோம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்ச காராமணி, துருவி வச்சுருந்த தேங்காய், மிச்சம் அரைச்சி வச்சுருந்த மாவு எல்லாத்தையுமே போட்டுட்டு கிளறியாச்சு. இப்போ அந்த தண்ணியில் அந்த மாவை ஒன்றா சேர்த்து கலரணும். கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும்போது நம்ம அப்படியே அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா கெட்டியாக கலரி எடுத்துக்கணும். உப்படை ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக கலரி எடுத்துடலாம். இந்த காரடையான் நோன்பு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் சாயந்தரம் டைமில் வருது. மாலை ஐந்தரையிலேருந்து ஆறு முப்பத்தஞ்சு மணி வரைக்கும் இந்த நோன்பு கட்டிக்கிறதுக்கான டைம் சொல்லியிருக்காங்க. அந்த டைம்குள்ளே நம்ம இந்த நைவேத்தியம்லாம் ரெடி பண்ணி நம்ம சுவாமிக்கிட்ட வச்சு வாழை இலையெல்லாம் போட்டு அடையெல்லாம் தட்டி எடுத்து இலையில வச்சு நோன்பு சரடு, வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாம் வச்சு மெயினாக இதில் வெண்ணெய் வைக்கணும். வெண்ணெய் தான் அன்றைக்கி ரொம்ப விசேஷமான ஒரு பொருள் காரடையான் நோன்புக்கு. இதுக்கு ஒரு ஸ்லோகமே இருக்குது. உருகாத வெண்ணையும் ஓரடையும் வைத்து நான் உனக்கு பூஜை செய்தேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் சொல்லியே நம்ம வந்து அந்த சரடை கழுத்தில் கட்டிக்கணும். நம்ம வீட்டில் மூத்த சுமங்கலிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையால் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் கையாலையும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே வந்து எடுத்து சுவாமிக்கு ஒரு கயிறை போட்டுட்டு நம்ம கழுத்துலேயும் ஒரு கயிறை கட்டிக்கணும். இதை சொல்லிகிட்டே கட்டிக்கணும். அப்புறம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே அந்த ஸ்லோகத்தையும் சொல்லணும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் வெள்ளை அடை நல்லா வெந்துருச்சு.
மேலே அப்படியே வேர்த்து விட்ட மாதிரி வரும். அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போது உப்படையை நம்ம கலரணும் இல்லையா, அதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் இல்லை சேர்ந்தா மாதிரி வரலைனாலும் நம்ம தனியாக கொஞ்சமாக வெந்நீர் வச்சு எடுத்துக்கிட்டு அந்த உப்படையில் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அதை நல்லா பதத்துக்கு கொண்டு வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ அதை நல்லா உருட்டி அதில் வடை மாதிரி தட்டி அந்த ஓட்டையை போட்டு லைனாக எடுத்து வச்சுட்டு உப்படையும் நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம நெய் போடக்கூடாது, எண்ணெய் தடவி அந்த இட்லி பானையில் வச்சு வேக விடணும். இன்னொரு விஷயம், நம்ம உப்படை கலரும் போது அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். செக்கு தேங்காய் எண்ணெய் வீட்டில் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள், அது நல்லா வாசனையாக இருக்கும். நாங்களும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சேர்த்தோம், அது எடுக்கலை. அதனால் இப்போ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது உப்படையை கொஞ்சம் நல்லா உருட்டி இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எடுத்து வச்சாச்சு. இதையும் இட்லி தட்டில் வச்சு நம்ம எண்ணெய் தடவி நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உப்படை வெள்ளடை ரெண்டுமே வேக வச்சு எடுத்தாச்சு, நல்லாவும் வந்திருக்கு. இந்த காரடையான் நோம்பணிக்கு சத்தியவான் சாவித்திரி கதையை படிக்கிறதும் அவங்கள பற்றி நம்ம நினைக்கிறதும் ரொம்ப விசேஷம். ஏன்னா சாவித்திரி வந்து சத்தியவானை போராடி அவங்கள உயிரோடு மீட்டு கொண்டு வந்தாங்க, போன உயிரை திரும்ப எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் இதை சாவித்திரி நோம்புன்னு சொல்லுவாங்க. இந்த காரடையான் நோன்பு வழக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு அந்த நோன்பு சரடை கழுத்தில் கட்டிக்கணும். கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க ரெண்டு பேருமே இதை கட்டிப்பாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும். ஆனவங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. வழக்கம் இருக்கவங்க இந்த நோன்பை செஞ்சு அவங்க எல்லா நன்மையும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.